வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கலிட்டு வேண்டுதலை கூறுங்கள். வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கலிட்டு வேண்டுதலை கூறுங்கள். எல்லாருக்கும் எல்லாமும் உண்டாகும், என்னாலும் நல்வாழ்வு நன்றாகும். எல்லாருக்கும் எல்லாமும் உண்டாகும், என்னாலும் நல்வாழ்வு நன்றாகும். வேப்பிலையின் மனம் பரவும் வேற்காட்டில் வாழ்பவள், வெண்ணீற்று மருந்தளிக்கும் சமயபுரத்தாயவள். வேப்பிலையின் மனம் பரவும் வேற்காட்டில் வாழ்பவள், வெண்ணீற்று மருந்தளிக்கும் சமயபுரத்தாயவள். கேட்டபோது கோடை மாற்றி மழை ஒழியச் செய்பவள், காற்றில் கூட தீமை வந்தால் கண்ணசைவில் கொய்பவள். பொன் போல காப்பவளே பொன்னாத்தா, கண் பார்த்தால் போதாதோ கண்ணாத்தா. பொன் போல காப்பவளே பொன்னாத்தா, கண் பார்த்தால் போதாதோ கண்ணாத்தா. கும்பிடுவார் மனம் குளிர பண்ணாரி வந்தவள், குறை தீர்த்து நலம் வளர்க்க ஆலங்காட்டில் நின்றவள். கும்பிடுவார் மனம் குளிர பண்ணாரி வந்தவள், குறை தீர்த்து நலம் வளர்க்க ஆலங்காட்டில் நின்றவள். கொடியை ஏற்றி கூழும் பார்க்கும் தொண்டர் முகம் காண்பவள், தீமிதிக்கும் திருவிழாவில் நெருப்பில் நின்று காப்பவள். அம்மம்மா மகாளி ஓங்காரி, அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி. அம்மம்மா மகாளி ஓங்காரி, அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி. வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கலிட்டு வேண்டுதலை கூறுங்கள். வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கலிட்டு வேண்டுதலை கூறுங்கள். அம்மம்மா மகாளி ஓங்காரி, அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி. அம்மம்மா மாகாளி ஓங்காரி, அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி.